Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் morning routine தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் நான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். விலாகு நம்ம வந்து மார்னிங் நான் காலையில் எழுந்திரிச்சி எவ்வளோ பரபரப்பாக நம்ம வேலை செய்கிறோம், எப்படி நான் க்ளீனாக வச்சுருக்கேன், எப்படி எந்த மாதிரி நான் வேலை செஞ்சு எப்படி நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன், எந்த டைமில் நான் தைக்கிறேன், எந்த டைமில் ட்ரெஸ் சேல்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொட்டீனாக உங்களுக்கு இதில் சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன். ஓகேங்களா? சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய வரும் உங்களுக்கு. நான் எப்படிலாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது, இந்த நேரத்தில் வந்து நான் எந்த டைம்லேருந்து எந்த டைமில் நான் உங்களுக்கு செய்கிறேன், எந்த டைமில் நான் வந்து என் வேலையில் பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? சரி வாங்க. இப்போ நான் காலையில் எந்திரிச்சோன்னே என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எப்போவுமே வந்து தைராய்டு டேப்லெட் காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல போடணும். ஓகேங்களா? நான் வெறும் வயிற்றுல போடுறப்பவே நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, டேப்லெட் போட்டுட்டு தண்ணி எப்போவுமே வெறும் வயிற்றுல நிறையா குடிச்சிருவேங்க. எந்த அளவுக்கு என் வயிறு ஃபுல்லாகுதோ அந்த அளவுக்கு குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் கிரேவி செய்கிறதுக்கான வந்து நான் இறால் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் பூ வெங்காயம் எடு வெங்காயம் பூண்டு எடுக்க போகிறேன். சரிங்களா? இந்த வெங்காயம் வாங்குறப்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்டு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பார்த்து நல்லா சின்ன வெங்காயமாக வாங்கிக்கோங்க. சின்ன வெங்காயமாக வாங்கினாலுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைம் நம்ம ஏமாந்துட்டேன். என் பையன் வந்து கொஸ்டின் கேட்குறான் பாருங்கள்.
என்னது?
என் பசங்களுக்கு அப்பப்போ நான் வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? சரி வாங்க, இப்போ நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன்னு காமிச்சல. ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னா வந்து நான் அரிசி ஊற வச்சுருவேங்க. ஏன்னா அப்போ தான் எங்கள் வீட்டில் வந்து அரிசி வந்து கொஞ்சம் ஊற வச்சாக்குனா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பழைய ரசம் இருந்துச்சு, நான் அதோடவே விட போகிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பழைய ரசம் இங்கே பாருங்கள், அடுப்புக்கிட்டே இவ்வளோ இதாக வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு மறந்துடும் இல்லையா, அதனால் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது முன்னாலே எடுத்து வச்சுருவேன். இங்கே பாருங்கள், அப்பளம் ஒன்று இருக்குது பொரிச்சது, அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறதுக்காக கவரில் கட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பாயாசம் வைக்கிறதுக்காக வந்து நான் பாயாசம் இது எடுத்து வச்சுருக்கேன், சேமியா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பழைய சாதம் கொஞ்சம் மிச்சமாயிருச்சு, அதெல்லாம் பாத்திரம்லாம் மாற்றி வைக்கணும். நைட்டு வந்து கொஞ்சம் நேற்று ஸ்டிச்சிங் வேலையெல்லாம் இருந்ததுனால நைட்டு அப்படியே போட்டுட்டு நான் படுத்துட்டேங்க. ஏன்னா ஸ்டிச்சிங் வேலை இருக்கிறப்ப நம்ம இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது. ஆனால் ஸ்டிச்சிங் வேலை இல்லைங்கிறப்ப நம்ம எல்லாம் ப்ராப்பராக பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ நம்ம காலையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறால் தாங்க செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்டு கிரேவியும் இறால் கிரேவியும் வச்சு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் காலையில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம், சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடலாம், அப்புறம் ஃபுல்லாக வீட்டில் வந்து க்ளீனிங் ஒர்க் முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நேரங்காட்டி நான் எந்திரிக்கிறப்பவே நேரம் ஆயிடுச்சு, ஒரு ஆறரை கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர்றதுக்கே ஏழு மணி ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து சரி ஓகே என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார் வெளியே கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு. இல்லை அப்படின்னா கூட அவர் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுருவார். நான் வந்து மெதுவாக செஞ்சு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பிலே நம்மளும் சேர்ந்து கிளம்புறதுனால எனக்கு டைம், ஏன்னா முன்னாலே நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பிளான் பண்ணல இல்லையா, அதனால தான் எனக்கு வந்து ரொம்ப இதாயிருச்சு. அதனால சரி அவர் வெளியே போனதுனால எனக்கு வந்து அவருக்கு எந்த மீன் குழம்பு வைக்க வேண்டியதில்லை.
என்னடா நீங்கள் மார்னிங் இந்த நான்வெஜ்லாம் செஞ்சிட்ருக்கீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லைங்க, நான் வந்து நான் மதியமாக நார்மலாகவே வந்து நம்ம நாங்கள் மதியானத்துக்கு மேலே தான் செய்வோம். இப்போ வந்து வியாழக்கிழமை நாங்கள் வந்து முன்னத்த நாள் வந்து புதன்கிழமை வந்து வெளியே போயிருந்தோம். பச சரி பசங்களுக்கு வந்து இறாலும் நண்டும் பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்ததாங்க. சரிங்களா? சரி வாங்க, இப்போ வந்து நான் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு இறால் கிரேவி எப்படி செய்யணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் வீடியோ தனி வீடியோ போடுறேன். இதில் நான் எடுத்திருந்த வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லாதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் நான் வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரியாக இருக்குது வீடியோவில், அதனால் டிலீட் பண்ணிட்டேன் அந்த வீடியோ எல்லாமே. இப்போ நான் எப்படி ப்ராப்பராக பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு தாளிச்சு விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு பசங்களுக்கு குளிக்கிறதுக்கு வந்து சுடு தண்ணி தான் வைக்கணும். அதனால் சுடு தண்ணி வச்சு விட்டு அந்த அடுப்பில் சுடு தண்ணி வச்சு விட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பில் வெங்காயம் மிளகாயெல்லாம் எல்லாம் தாளிச்சு விட்டுட்டேங்க. இப்போ கிரேவிக்கு தேவையானது எல்லாமே தாளிச்சு விட்டுட்டேன். சரி கொஞ்சம் நேரம் ஆறட்டும் அப்படிங்கிறதுக்காக அது தனியாக எடுத்து வச்சுட்டு அப்பப்போ கை கைக்கு சேர்கிற பாத்திரம் எல்லாமே நான் அப்பப்போ கழுவி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா பாத்திரம்லாம் நிறைய சேர்ந்துரும். எங்களுக்கு வந்து சமையல் கட்டில் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல நான் அப்பப்போ கை கைக்கு எல்லா பாத்திரமே கழுவிடுங்க. சமைக்கிறப்பவே நீங்களுமே என்னமே பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சமைக்கிறப்பவே அப்பப்போ நம்ம எல்லா பாத்திரத்தையுமே கழுவி வச்சிட்டோன்னா கொஞ்சம் ஒரு பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பொண்ணுங்களுக்கு வந்து அதிகப்படியான வே சமையல் கட்டில் வேலை எதுன்னு கேட்டிங்கன்னா காய்கறி கட் பண்ணுறதும் விளக்கழுவுறதும் தான். ஏன்னா பாத்திரம் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அதிகமாக சேரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் தொட்டதுக்கு ஒன்றுமே எல்லா பாத்திரமே கழுவி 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 தாங்க யூஸ் பண்ணுவேன். நான் என்ன தான் வாஷ் பண்ணி வச்சுருந்தாலுமே அப்போ வாஷ் பண்ண பொருள் மட்டும்தான் நான் வந்து நான் கழுவ மாட்டேன். மற்றபடி நான் முன்னத்த நாள்லாம் கழுவி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை எல்லாமே எடுக்கையில் எல்லாமே கழுவி கழுவி தான் நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதனாலேயே எனக்கு சமையல் கட்டில் வந்து விளக்கழுவுற பாத்திரம் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அந்த விளக்கழுவாத பாத்திரம் வந்து பிடிக்காது சமைக்கிறதுக்கு. அதனால தான் இது என்னோடய ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே நான் அப்பப்போ வந்து கழுவி கழுவி வச்சுட்டு அப்பப்போ கமுத்தி வச்சுருவேன். அங்கே ஒரு கிளாத் எதுக்கு போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தண்ணி நான் கழுவி கமுத்துறேன் இல்லையா, அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி அங்கேயே வடிஞ்சு கீழே வந்து காலுக்கிட்ட வந்துடும். நம்ம என்ன தான் மேட் போட்டாலுமே அந்த டைமில் தண்ணி ஒழுகி கீழே மறுபடியும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி ஒழுகுச்சுன்னா அதை மறுபடியும் நம்ம ஒரு க்ளீனிங் ப்ராசஸாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதனால் அங்கே ஒரு கிளாத் வச்சுட்டா தண்ணி வடியாது இல்லையா, அதனால் வந்து அங்கே கிளாத் வச்சுருக்கேன். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் கீழே சரிவாக இருக்கிறதுனால நான் அந்த இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இடையில வந்து எனக்கு ஆறிடுச்சுங்க. ஆறுனதுனால நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம அந்த மசாலா போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அதை லைட்டாக தண்ணி ஊற்றி அலாசி நம்ம ஊற்றிடுவோம். கீழே ஊற்ற வேண்டாம், ஏன்னா அதெல்லாம் மசாலாலாம் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம கீழே ஊற்ற வேண்டாங்க. சரி ஓகேங்களா, அது கொஞ்சம் நம்ம இப்போ மிக்ஸி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு அதுக்குள்ளே வடச்சட்டியில் நான் வந்து அடுப்பில் வடச்சட்டி வச்சாச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எப்போவுமே இறால், நண்டு, மீன் குழம்பு இது எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி இது எல்லாத்துக்குமே நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் கிரேவி வந்து ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தனியாக வீடியோ வேணுன்னா தனியாக போடுறேங்க. சரிங்களா?
இப்போ வந்து நான் வணக்கி விட்டாச்சு. இப்போ வணக்கி விட்டதுக்கப்புறம் அது வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. சரி ஓகே வெந்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நான்வெஜ்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்போவுமே வந்து நான் நாங்கள் நார்மலாகவே நான்வெஜ் வந்து முன்னத்த நாள் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் நாங்கள் செய்ய மாட்டோம். அப்பப்போ தேவையான நான்வெஜ் தான் வாங்கிட்டு வருவோம். ஒரு வேளை இது மாதிரி ஒரு சில டயத்தில் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா வாங்கிட்டு வருவோம், ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டே எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி அது எல்லாமே என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு நாலு டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்குவாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக சால்ட்டும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து ஃப்ரீசரில் தான் வைப்பேன், கீழே வைக்க மாட்டேன். கீழே வச்சா என்னன்னு கேட்டிங்கன்னா கெட்டு போயிடும். அதனால தான் நீங்கள் எப்போவுமே வந்து நான்வெஜ் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாவே ஃப்ரீசரில் வச்சுருங்க. கீழே வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கெட்டு தான் போகும். ஓகேங்களா? இப்போ வந்து மறுபடியுமே நான் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருந்தாலுமே மறுபடியுமே ஒரு டூ டைம்ஸ் கழுவிக்கிட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அதனால தான் எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. நார்மலாகவே நான் அப்படி தான் அப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். இறால் வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. நான் காலையிலேயே நண்டு இதெல்லாமே செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அவர் வந்து வெளியே கிளம்புனதுனால எனக்கு இன்றைக்கி வேலை ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. முன்னாலே சொல்லியிருந்தாங்க கூட நான் அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணி வேலை செஞ்சுருப்பேங்க. இப்போ எங்கள் வீட்டு வர வீட்டுக்குள்ளே வந்து திடீர்னு கிளம்பி போனதுனால என்னால் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா எப்போவுமே அவர் வந்து வேலைக்கு போகையிலே பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வேலைக்கு போயிடுவார். இப்போ திடீர்னு அவர் கிளம்புனதுனால நான் எந்திரிச்சது இன்றைக்கி லேட்டாக எந்திரிச்சிட்டதுனால எப்போவுமே வந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு டக்கு டக்குன்னு நான் என்னோடய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இடையில இடையில இப்போ வந்து இப்போ அவர் போனதுனால என்னால் எந்த வேலையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் சரி ஓகே இப்போதைக்கு காலையில் வந்து மார்னிங் மட்டும் நம்ம வேலையை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து டிஃபன் மட்டும் காலையில் ம பசங்களை லஞ்சுக்கும் நான் அவர் சாப்பிட வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, எங்களுக்கு மட்டும்தான். அதனால் வந்து நான் ஒரு அரை கிலோ வாங்கினா ஒரு கால் கிலோ தாங்க இறால் க்ளீன் பண்ண போக கால் கிலோ தான் வரும். இதை வந்து அவங்க பசங்களுக்கு லஞ்சுக்கும் இப்போ வந்து மார்னிங் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அவர் வந்து பிடிக்காது, இறாலும் நண்டும் பிடிக்காது பிடிக்காது அதனால் அவர் சாப்பிட மாட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து நான் எங்களுக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்னடா ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் நான்வெஜ்லாம் கொடுத்து விட்றீங்களான்னு கேட்கலாம். ஸ்கூலில் கேட்க மாட்டாங்களான்னு நாங்கள் கொடுத்து விட்டது இல்லைங்க. இப்போ வந்து பசங்களாம் பிரியப்பட்டு கேட்டாங்க, அம்மா எனக்கு கொடுத்து விடுங்க, எனக்கு ஆசையாக இருக்குது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே தம்பி, அம் மிஸ்ஸு திட்ட மாட்டாங்களா அப்படின்னு. இல்லைம்மா மிஸ்ஸுக்கு தெரியாமல் நம்ம சாப்பிட்டுக்கிறோம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே தம்பி அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் அது குழம்பு மாதிரி தான் இருக்கும், பெருசாக தெரியாது. சமைச்சிட்டா வந்து அவ்வளோ ஒன்றும் ஸ்மெல்லு பெருசாக ஒன்றும் வராது. அதனால் சமைச்சு கொடுத்து விட்டுட்டேங்க. நான் பாருங்கள், நீங்கள் இடையில இடையில அதுக்கு இடையில வந்து நான் சாப்பாடு குக்கரில் வச்சு விட்டுட்டேன். எனக்கு வந்து அப்பப்போ பாத்திரத்தை கழுவிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன் பாத்திரத்தை. அப்புறம் வந்து நம்ம எல்லாமே வேலையை முடிச்சிட்டோன்னா அடுப்புக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மிஷினில் போய் உட்காரதுக்கு எனக்கு தோணும். தைக்கிறதுக்கெலாம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அப்படி இப்படியே போட்டுட்டு போய் உட்காரதுக்குலாம் பிடிக்கவே பிடிக்காது. ஃபுல்லாக வீட்டவே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க போய் உட்காருவேன். பசங்க குழந்தைங்க உங்களுக்கும் தெரியும், வீட்டில் இருந்தாவே நம்மளுக்கு வேலையே தீரவே தீராது. அதனால வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் எல்லா வேலையுமே முடிப்பேன். வேலையெல்லாம் முடித்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு nine o'clock nine thirty அப்படிங்கிறப்ப நானும் போய் மிஷினில் உட்காந்துருவேங்க தைக்கிறதுக்கு. அப்போ தான் எனக்கு வந்து வேலையை செய்ய முடியும். நம்ம ஃபுல்லாக ஃபுல் டே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து அப்படி தான் நான் ஃபுல் டே இன்றைக்கி வேலை செய்ய க்ளீனிங் க்ளீனிங் ஒர்க். ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே இல்லையா, அதனால் வந்து இன்றைக்கி வந்து ச வியாழக்கிழமையே வந்து நான் எல்லா க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து நான் செஞ்சிட்ருக்கேங்க. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டு மாதம் எங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு வந்து அவங்க தம்பி பையன் சித்தப்பாவோட தம்பி வந்து இறந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு அடப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் எங்களுக்கு சாமி கும்பிடக்கூடாது, கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுங்க. வீட்லேயே இன்னும் பூஜையும் கூட எனக்கு போடலை, மூணு மாதத்துக்கிட்ட ஆச்சு பொங்கலுக்கு இறந்தது. அதனால் நான் இனி வர ஞாயிற்றுக்கிழமையில தான் எங்களுக்கு வந்து அடப்பு கிளியர் ஆகுது. அதுக்கப்புறம் தான் வந்து நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நான் சாமி கும்பிட்னாங்க. வீட்டுக்குள்ளே சாமி கும்பிடாம ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போ வந்து குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நான் வியாழக்கிழமை என்னடா நீங்கள் நான்வெஜ் செஞ்சுட்டு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி நான்வெஜ் செய்கிறீங்களான்னு நினைக்கலாம். இருந்தாலும் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, சரி வாங்கிட்டு வந்தாச்சு, அதை நான் ரெண்டு நாள் வச்சு ஒரு மாதிரி ஆயிரும் இல்லையா, அதனால தாங்க. இப்போ எல்லாம் என் பையன் வந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கான் இடையில இடையில. இப்போ வந்து நான் ஸ்கூலுக்கு என்ன தங்க ஸ்நாக்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லி கேட்கங்காட்டி பையன் வந்து சரி ஆரஞ்சு கொடுத்து விடுங்கம்மா அப்படின்னு சொன்னால், ஆப்பிள் கொடுத்து விட்டா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ரிட்டன் வரும். நீங்கள் நான் என்னோடய பசங்க எப்போவுமே அப்படி தான் பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. கட் பண்ணி தான் கொடுக்க முடியும். கட் பண்ணி கொடுத்து அது கருப்பாயிரும் இல்லையா. நம்ம என்ன தான் சக்கரை தண்ணி போட்டு நம்ம கொடுத்தாலும் அது அவங்க பசங்களுக்கு பிடிக்கிறதில்ல, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் நான் வந்து அது கொடுத்து விட்றதும் இல்லைங்க. குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்து விட்டா நல்லா பிரியப்பட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் வந்து நான் மெனக்கட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு ஐட்டமே நான் செய்வேன். ஒரு சில டயத்தில் டைம் இல்லாதப்போ நான் வீட்டில் வந்து எனக்கு டெய்லரிங் வேலை நிறையா இருக்குது, தைக்கிற வேலை நிறையா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல மேனேஜ் பண்ணி நான் செஞ்சுக்குவேன். குழம்பு ரசமே நான் கொடுத்து விட்டுருவேங்க. இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது அவங்க செஞ்சு கொடுத்துடுவேன். சரிங்களா? இப்போ வந்து நான் இங்கே பாருங்கள், இறால் வெந்துருச்சான்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்குதுங்க, வெந்துருச்சு. நீங்கள் இறால் செக் பண்ணுறது எப்போவுமே வந்து லைட்டாக நீங்கள் சுருண்டு வந்தாவே போதும், இறால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு நீ ரெடி பண்ணணும். இங்கே பாருங்கள் எல்லாமே டிஃபன் பாக்ஸுக்கு எல்லாமே போட்டுட்டு ஆரஞ்சு வந்து நான் சொன்ன அவங்கள்ட்ட சொன்ன பசங்கள்கிட்ட சொன்னேன், தங்க வேண்டாம் தங்கம், நீங்கள் ஆரஞ்சு வந்து முழுசாக கொண்டு போயிருங்க, நீங்கள் வந்து அங்கே போய் நான் உளிச்சு கொடுக்கல, மதியானம் ஒரு மாதிரியாக இருத்தாங்க வெயிலுக்கு அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா பரவாயில்ல நீங்கள் கொடுத்து விடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் கேட்டேன், சாயந்தரம் ஈவினிங் வந்தோன்னே கேட்டேன், தங்க ஒரு மாதிரியாக இல்லையா எப்படி இருந்துச்சுன்னு. ஆமாம்மா நாளையிலேருந்து நீங்கள் முழிச்சே கொடுக்க வேண்டாம், நான் உளிச்சுக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே. இது வந்து பெரியவன் லஞ்ச் பேக்குங்க. பெரியவனுக்கு வந்து நான் என்ன மாதிரி கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் கொடுப்பேன். லஞ்ச் டவலில் வச்சு விட்டு கொடுத்துருவேன், ஸ்பூனுமே வச்சு கொடுத்து விடுவேன். அந்த மருந்து நான் எதுக்காக கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் மயக்கம் ப்ராப்ளம் இருக்குது, தலை சுத்தலாகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் செக்கப் பண்ணிவிட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? என் பையன் பாருங்கள், நான் சிரிக்கிறது கிண்டல் பண்ணிட்டு இருக்காம மூஞ்சி பக்கத்தில் வைக்காதீங்கம்மா, ரொம்ப கேவலமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், என் பையன் சின்ன பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமா. இவங்க பாருங்கள் சூப்பராக இருக்குங்கிறான். இங்கே பாருங்கள், நம்ம அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு நம்ம இல்லை வெளியே எதாவது கிளம்புறோம் அப்படின்னா திடீர்னு கிளம்புனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு சாவியும் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. என்னோடய வண்டி சாவியும் அவரோட வண்டி சாவியும் எடுத்துகிட்டு போயிட்டாரு. இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் அவசரமாக நம்ம கிளம்பிட்டு இருக்கையில் நம்ம ஸ்கூலுக்கு போகிறக்கே எனக்கு இன்னும் பத்து டைம் பத்து நிமிஷம் தான் இருக்குது. அப்போ இவ்வளோ அவசரமாக இருக்கையில் எவ்வளோ டென்ஷனாக இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். இது மாதிரி எத்தனை பேத்துக்கு நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.